அன்புள்ள இன சொந்தங்களே, நாங்கள் இன்று தேவேந்திர வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக இன்று நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோயிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தென்பகுதியில் வட தென்ப வடபகுதியிலே இருக்கிறது. இந்த கோயில் வந்து மிக மிக பழமையான ஒரு கோயிலாக நாங்கள் வந்து கருதப்படுகிறோம். மேலும் எங்களுக்கு கிடைத்த செய்தியின்படி இந்த கோயிலில் சமண முனிவர்கள் வாழ்ந்ததாகவும், ஆதிகாலம் ஆதிகாலம் வந்து பாண்டிய சிற்றரசருடைய ஒரு கோட்டையாக இருந்ததாகவும் எங்களுக்கு வந்து வரலாற்று மூலமாக காது வழி வந்த காரணத்தினால் இன்று நாங்கள் வந்து இந்த களப்பணிகளுக்காக நானும் மற்ற நண்பர்களும் இங்கே வந்திருந்தோம். இந்த களப்பணியில் நாங்கள் பார்த்த விஷ விஷயங்கள் மிக மிக பழமையான தொன்மையான ஒரு வரலாற்றாக நாங்கள் வந்து கருதுகிறோம். இதில் ஒன்று, இந்த இந்த பகுதியானது முற்காலத்தில் தேவேந்திரகுல மன்னனாகிய பராக்கிரம பாண்டியனுடைய எல்லைகள் இருப்பதாக கருதுகிறோம். இந்த பராக்கிரம பாண்டியனுடைய மன்னனுடைய கோட்டையானது கங்கை கொண்டான் என்ற இங்கிருந்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிறது. அது பக்கத்திலேயே பராக்கிரம பாண்டியன் குளம் வந்து ஐம்பது ஏக்கர் அளவிலே வந்து பெரிய ஒரு குளம் இருக்கிறது. அதனுடைய சிற்றாறு வந்து தான் இங்கிருந்து நம்ம குற்றாலம் அருகில் விழக்கூடிய அந்த வரியில் வருகிற தண்ணீர் வந்து இந்த சிற்றாறு தாமிரபரணியில் கொஞ்சமும் இன்னொரு கொஞ்சம் வந்து சிற்றாறுங்கிற முறையில் வந்து கங்கை கொண்டான் சோழத்தில் பிரிந்து திரும்பி வந்து இந்த நாங்கள் களப்பணி ஆற்றுகின்ற இந்த சாஸ்தா கோயில் பக்கத்தில் ஓடி அதை மீண்டும் வந்து தாமிரபரணியை கலக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் நாங்கள் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பகுதியானது மீண்டும் வந்து நாங்கள் ஒரு உறுதியான ஒரு இங்கிருந்து பக்கத்தில் இருந்து சமண முனிவர்களுக்கு ரொம்ப பெயர் பெற்ற கழுகுமலை சிற்பங்கள் அந்த கோயிலும், சமண முனிவர்களுக்கு பெயர் பெற்ற கழுகுமலைக்கு ரொம்ப மிகவும் அருகாம அருகாமையிலும், அதேபோல் நான் பிறந்த ஊராகிய மேலப்பாறைப்பட்டி கிராமம் குருமலை பஞ்சாயத்துகளிலும் இதே போன்று சமண சிற்பங்கள் வந்து ஒரு எச்சமாக இருக்கிறது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அந்த காலத்தில் வந்து கழுகுமலை என்னுடைய ஊர் மற்றும் நான் இருக்கக்கூடிய சாஸ்தா கோயிலுடைய இந்த கல்வெட்டுகள் படுக்கை அறைகள் எல்லாம் வந்து ஒன்று போல் இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இங்கே வந்து பார்த்த பின் தான் தெரிகிறது இங்கே சமணர்கள் வந்து அந்த முனிவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், படுக்கை அறைகளை பற்றி அந்த நண்பர்கள் விரிவாக கூறினார்கள். அதே மாதிரி இந்த தாங்கள் வந்து போர் முறையை வந்து மிக அழகாக தெளிவாக அற்புதமாக வந்து வெவ்வேறு இடங்களில் இருந்தால் கூட கடைசியில் வந்து ஒரு ஃப்ரேம் ஒரு இதில் மட்டும் பகுதியில் மட்டும் மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த தெளிவு என்ன என்றால், அந்த மன்னனுடைய கோட்டை வந்து மேற்கு திசையிலும் அதுக்கு பின்னாடி வந்து வரக்கூடிய பயிற்சி உத்திகளுக்குள்ள கட்டங்கள் அது கிழக்கு பக்கத்திலையும் இன்னும் தாயகம் ஆடுபுலி ஆட்டினுடைய பக்கத்திலையும் எல்லாம் முடிந்தவுடன் அதற்கு கிழக்கு பகுதியில் மன்னன் வெற்றி பெற்ற பின் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து வேந்தன் வந்து அந்த யானை மேல வந்து பயணம் செய்ததாகவும், அந்த பயணம் வந்து மீண்டும் வந்து குதிரை மற்ற படைகள் இருப்பதாகவும், அவர் வந்து இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு பார்த்தீங்கன்னா தளபதிகள் வந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கு, அதுக்கு பின்னால் மக்கள் இருப்பதாக வரிக்கோடுகள் வந்து நிறைய இருக்குது. இது இந்த மாதிரி சிற்பங்கள் நான் படித்த வரைக்கும் தெரிந்த வரைக்கும் வேறு எந்த ஒரு சிற்பங்களும் இந்த மாதிரி வந்து பாறையில் வந்து எங்கும் வரையப்பட்டதாக தெரிகிறது. பல பேர் சொல்லுவாங்க மதுரை பக்கத்தில் மாங்குளத்தில் இருக்குது, அரிட்டாப்பட்டியில் இதெல்லாம் இருக்கிறதா சொல்ல, மற்றபடி இந்த மாதிரி வந்து ஒரு ஒருமுகமாக ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை வரைபடங்களும் வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை. மீண்டும் வந்து இது முக்கூடற் பள்ளு பாடிய ஒரு தலமாக வந்து இங்கே இருப்பதனால் முக்கூடற் பள்ளு வந்து இதுக்கு இதை வச்சு தான் நம்மளுடைய தேவேந்திரகுல மக்கள் வந்து பெருமை அருமை பெருமைகளாம் எடுத்து கூறிய ஒரே ஒரு நூல் வந்து முக்கூடற் பள்ளு தான். அந்த முக்கூடற் பள்ளு எழுதப்பட்ட ஸ்தலத்துல தான் நம்ம வந்து பக்கத்துல இருந்து நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் தேவேந்திர குலமாக நம்ம பெருமைப்பட வேண்டிய ஒரே விஷயம் முக்கூடற் பள்ளையும் நாம் பார்க்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் தேவேந்திர குல மக்களுடைய வாழ்வியல் முறை அந்த காலம் முதல் இந்த இந்த காலம் வந்து தொடர்ந்து அதே வாழ்முறையில் நாம் பின்பற்றுகிறோம் என்பதில் பெருமைப்பட கூறுகிறேன். இதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோயில் என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாஸ்தா கோயில்களுக்கும் ஒரு தலைமை பீடம் இருப்பதாக கருதி இன்றும் வந்து மக்கள் வந்து பல செய்திகளை ஊடக செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இது போக அல்லாமல் இந்த சாஸ்தா கோயிலுக்கு தமிழ்நாடு முழுக்கும் பல்வேறு மக்கள் இங்கிருந்து சேர்ந்து சேர்ந்து போன அத்தனை தேவேந்திர குல மக்களும் அந்த குறிப்பிட்ட சித்திரை ஒன்றாம் தேதி வந்து இங்கே வந்து விழா எடுப்பதும், தன் குழந்தைகளுக்கு முட்டை போடுவதும், காது குத்துக்கும் போடைய அந்த பழைய கால தொடர்பு இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வரும்போது கூட அந்த குடும்பங்களை பார்த்து மிகவும் பார்த்து மகிழ்ந்தோம். அதனால இந்த சாஸ்தா கோயில் என்பது தேவேந்திர குல மக்களை பொறுத்தவரையில் நம்மளுக்கு ஒரு ஆதிகால தொன்மை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு பொற்கோவிலாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்த்ததும் பார்த்து மகிழ்ந்தோம். அதனால் இனிவரும் காலங்களில் மீண்டும் இந்த பகுதியை சுற்றி உள்ள மற்ற இதை மாதிரி இருக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த இடங்கள் ஏதாவது இருப்பினும் இது தொடர்ந்து நம்ம வந்து பரிசீலிக்கப்பட வேண்டிய ஒரு தலமாக நம்ம வந்து கருதுகிறோம். இந்த குகையினுடைய அமைப்பு வந்து தன்னுடைய தரைமட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அடி உயரத்தில் வந்து அந்த காலத்தில் வந்து வழுக்குப்பாறையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நான் கருதுகிறேன். ஆனால் இந்த தொழில் துறை மூலமாக அது சரி செய்யப்பட்டு முள்வேலியில் அமைத்துக்கிறதுனால அதை கண்ணால் நம்மளால் பார்க்க முடியலை. ஆனால் இதனுடைய குலை இந்த குகையினுடைய அமைப்பு மேற்கு பக்கத்தில் மலையினுடைய மேற்கு திசையில் உள்ளது. இந்த மேற்கு திசையில் அமைந்தால் கூட நூறு அடி நீளமும் வந்து ஒரு ஒரு இருபது அடி உள்ள உள்கூடும் வந்து இருப்பதாக நான் கருதுகிறேன். நாங்கள் ஆக்சுவலாக இன்றைய பொழுது இன்றைய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய கத்திரிவேலினுடைய உள் கத்தனுடைய உஷ்ணம் என்னவென்றால் நூற்றி பதிமூணு டிகிரியில் உட்கார்ந்துக்கிட்டு எனதும் எனது நண்பர்கள் வந்து இந்த படப்பிடிப்பை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். காரணம் ஒன்று சமுதாய பணி, இன்னொன்று த- நம்முடைய பெரு வரலாற்று பெருமைகளை உலகுக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து படப்பிடிப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றி பத்து டிகிரி உஷ்ணத்தில் கூட இங்கு படம் எடுக்கக்கூடிய யாருக்கும் எந்த வேர்வையோ அல்ல முகத்தில் இருக்க களைப்போ சளைப்போ இல்லை. ஏனென்றால் இதனுடைய குகையினுடைய அமைப்பு வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்து அந்த காலத்துல வந்து இதே ஒரு இந்த குகையை நம்மளுக்கு தேர்ந்தெடுத்து அவர்கள் இங்க உள்ள ஓவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இங்கு என்னுடைய நண்பர்கள்லாம் சொன்னாங்க, ஹப்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாங்க. உண்மையிலே நான் ப- கற்றுக்கொண்ட பாடமும் கூட. இது போக அந்த காலத்தில் உள்ள இந்த வரலாறு எப்படி நம்மளுக்கு போர்ப்படைக்கு தேவையான இந்த இதெல்லாம் தேவையோ அதே மாதிரி போர்ப்படை செய்யக்கூடிய வந்து இரும்பு துகள்களை நான் இந்த இந்த குகைக்கு பக்கத்திலே ஆங்காங்கே சிதறி கிடப்பதை கண்கூடா பார்க்கிறேன். இந்த இரும்பு துகள்களும் அவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய சிறு சிறு துகள்கள் கட்டிகள்லாம் வந்து பக்கத்திலேயே அங்கே கிடைக்கின்றன. இது போக இந்த இரும்பு துகள் போக பக்கத்திலேயே கப்பு மாதிரி இன்னும் சிறு சிறு குழிகள் வந்து இருக்குது. இது ஒருவேளை வந்து அவர்கள் அந்த சித்த மருத்துவத்திலேயோ சித்த வைத்தியத்திலேயோ ஒரு மேம்பாடு உள்ள ஒரு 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 மனிதர்களாக அந்த காலத்தில் இருக்கலாம்ங்கிறதும் தெரியுது. ஒரு ஆழமான குழி இருக்கிறது, பக்கத்திலே ஒரு சின்ன கு- இதெல்லாம் வந்து சின்ன சின்ன குழியெல்லாம் வந்து கப்பு போக மீதி வந்து நிறைய குழிகள் அங்கங்கே நாங்கள் வந்து கண்கூட காண்கிறோம். இவெல்லாம் வந்து சித்த மருத்துவத்திலையும் அவர் ஒரு தனக்கு வேண்டிய படைகளுக்கு வேண்டிய ஒரு இது வித்தியா மருத்துவத்துக்காக கூட அவர்கள் அமைத்தது இருக்கலாம் என்பது ஒரு நல்ல கண்கூடா பார்க்கிறோம் என்பது. நான் வந்து வேளாண் விஞ்ஞானி முனைவர் ஆர் தங்கசாமி, மதுரை. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஆறு சைபர் சைபர் அறுபத்தஞ்சி அறுபத்தி நாலு இருபத்தி ஆறு என்பதை தெரிவித்தது. அன்புள்ள தேவேந்திரகுல பெருமக்களுக்கு நாங்கள் இன்று நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோயிலுக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு தேவேந்திரர் ஆய்வு மையம் சார்பாக இன்னைக்கு களப்பணிக்கு வந்தோம். இந்த களப்பணிக்கு முழுக்க முழுக்க எல்லா அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அருமை சகோதரர் நமது உறுப்பினர் ஆஹ், திரு புதிய குடும்பர் அவர்கள் தென்காசி அவர்களுக்கும் இந்த பட இந்த களப்பணியினை வெற்றிகரமாக முடித்து நம்மளை வந்து புகைப்படங்கள் எடுத்து பதிவு குரல் பதிவு மற்றும் காணொலியை அமை- அமைத்து கொடுத்த அருமை சகோதரர் சம்மர் டிவி நிறுவனர் ராஜ்பாண்டி அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நமது களப்பணி தேவேந்திரர் ஆஹ், ஆய்வு மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.